பிரபல பாடகர் இஷாக் பேக் பல பாடல்களை பாடி இந்நாட்டு இசைத்துறைக்கு பாரிய சேவையாற்றியுள்ளார். இன மதபேதமின்றி அவரது படைப்புகளை வரவேற்ற இலங்கை ரசிகர்கள் இஷாக் பேக்கின் மீது கௌரவத்தையும் அன்பையும் வழங்கி வருகின்றனர். கலைஞர் இஷாக் பேக் சுகவீனமுற்றுள்ள நிலையில் இஷாக்கிற்கு ஒரு கோடி எனும் துணைப்பொருளில் பாடக பாடகியர்கள் சங்கம் திட்டம் ஒன்றை ஆரம்பித்து அவருக்கு மிக பெரும் வலுவாக மாறியுள்ளது. இதற்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இன்று 1 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இஷாக் பேகின் கொலன்னாவு வீட்டுக்கு இன்று மதியம் சென்ற அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவி அவரது சுகதுக்கங்களை கேட்டறிந்து பின்னர் இந்நிதியை வழங்கினார். பாடக பாடகியர்கள் சங்கத்தின் அதிகாரிகளும் இச்சந்தர்ப்பத்தில் இணைந்திருந்தனர்.
ඉෂාක්ට කෝටියක්. ඒක තමයි අපේ ඇත්තටම අර පාඨය වුණේ.
இத்தருணத்தில் நோய்வாய்ப்பட்டுள்ள எமது நண்பர் வாழ்க்கை போராட்டத்தில் உள்ளார்.
මොකද හේතුව ඉෂාක්ව වටින්නේ කෝටියක් නෙමෙයි.
அவர் நிம்மதியாக வீட்டிலிருந்து சிகிச்சையை பெற்றுக்கொண்டு சீக்கிரம் குணமடையச் செய்வதே எமது நோக்கம்.
අපි කල්පනා කරා මේ අවස්ථාවේදී රෝගාතුරව ඉන්න අපේ මිත්‍රයා ජීවන සටනක යෙදෙනවා.
எமது மக்களிடம் இந்த வேலை திட்டத்தை முன்மொழிந்துள்ளோம்.
ඔහුට ගෙදරට වෙලා නිഷ്කලංකව පීඩනයකින් තොරව සත්කාරයක් කරගෙන ඉක්මනින් සනීප වෙලා එන්න අවශ්‍ය වටපිටාව රාත්‍රියේදීම අපේ අපේක්ෂිත මුදල ඉක්මෙව්වා.
எசல பௌர்ணமி வரை இதனை முன்னெடுப்போம். கிடைக்கும் பணத்தை சரியாக முதலிட்டு அவருக்கு உதவி செய்வோம். நேற்று இரவே நாம் எதிர்பார்த்த பணத்தொகையை கடந்து சென்று விட்டோம்.
ජනාධිපතිතුමා විශේෂයෙන්ම සඳහන්
இந்த விடயத்திற்கு ஜனாதிபதி நிதியத்தின் ஒத்துழைப்பை வழங்குமாறும் ஜனாதிபதி அறிவித்தார். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற 1 மில்லியன் ரூபாய் பணத்தை இன்று அவரது வீட்டுக்கு வருகை தந்து வழங்கினேன். நாட்டின் கலைஞர்கள் மற்றும் கலைத்துறைக்காக அரசாங்கம் பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றது. அல்ஹாஜ் மொஹைதீன் பேக் அவர்கள் எமது நாட்டில் ஒரு யுகத்தை உருவாக்கிய பாடகர் ஆவார். அவரது குரல், அவரது வரிகள் மற்றும் அவரது நடத்தை ஆகியவற்றோடு அவருக்கு இப்படியொரு மகன் கிடைத்தமை இலங்கைக்கு கிடைத்த அதிசயமாகும். எமது கலைத்துறையில் மறைந்திருக்கும் சில விடயங்களை வெளியில் கொண்டு வரும் நடவடிக்கையை சகோதரி இஷாக் முன்னெடுத்து வந்தார். அதனால் எந்த காரணத்திற்காகவும் அவர் மோசமடைய நாம் இடமளிக்க மாட்டோம்.
ඒ අතරතුරේ තමයි අපි මෙබඳු මැදිහත් වීම කරන්නේ.
අපි මුස්ලිම් මිනිස්සුත් කිව්වෙත් ඒක තමයි.
எமது முஸ்லிம் மக்களும் கூறியது அப்பாவை போன்றே பயணத்தை முன்னெடுங்கள் என்பதாகும்.
තාත්තා වගේම යන්න ගමන. බෞද්ධ මිනිස්සු හොඳ මිනිස්සු. තාත්තා නිසා අපිට හොඳක් වුණා.
பௌத்தர்கள் சிறந்த மனிதர்கள். உங்களது தந்தையினால் எமக்கு நல்லது நடந்தது, நீங்களும் அந்த பயணத்தை தொடருங்கள்.
ඔයාලත් ඒ ගමන යන්න ඒක හොඳ ගමනක් කියලා කිව්වා. නැති වෙච්ච දවසටත් මේක වැඩි වෙන මිසක් අඩු වෙන්නේ නැහැ.
உயிரிழக்கும் போது இந்த பயணம் அதிகரிக்குமே தவிர குறையாது.
ඒ ජනතාවට මම හිතනවා විචාර කරනවා ඒක පුදුමයක්.
அந்த மக்களுக்கு நான் தலைவணங்கி நன்றி தெரிவிக்கின்றேன்.
ඉතින් ගායකයෙක් වුණාට පස්සේ මම ගායකයෙක් දවසේ ඉඳලම මම දැනගත්තා ඒ ජනතාව මගෙත් එක්ක ඉන්නවා කියලා.
நான் பாடகனான நாளிலிருந்து இம்மக்கள் என்னோடு இருக்கின்றார்கள் என்று நான் புரிந்து கொண்டேன்.